வணக்கம் அன்பர்களே, அடியேன் அக்கரைப்பட்டி கனகராஜ். அன்பர்களே, நாளை முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. நாளை ஒரு சிறப்பான நாளாகும். அனுமன் ஜெயந்தி விழா அகிலமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கின்றது. அன்பர்களே, நமது சனாதன மார்க்கத்தில் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு தெய்வங்களை நாம் வழிபடுவது மரபாக இருக்கின்றது. அந்த வகையில் அனுமன் என்பவர் மற்ற எல்லா தெய்வங்களை காட்டிலும் தனிச்சிறப்பை பெற்றவர். அது எந்த வகையிலும் பார்க்கும் பொழுது, ஒரு சிந்தாமணின்னு சொல்லுவாங்கள்ல, சிந்தையில் நினைப்பதெல்லாம் அருளுமணி சிந்தாமணி, ஒரு கற்ப விருட்சம் காமதேனுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் அவரவர் தேவைக்கேற்றவாறு அருள் புரிந்து இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி எது தேவையோ அதை தந்து ஒரு தாயா தந்தையா குருவா தெய்வமாக இருந்து வழி நடத்துறதுல அனுமனுக்கு நிகர் அனுமர் தான். அதை நல்லா அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அன்பர்களே, ஒரு ஒரு சிந்தாமணி மார்க்கெட் அப்படின்னு வச்சுக்குவோம். அதில் போனோம்னா எல்லாமே வாங்கிட்டு வரலாம்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டில். அதுபோல் அனுமனை வந்து அவங்கவுங்களோட பக்குவத்தை தகுந்த மாதிரி நாம் வழிபாடு செய்து நாம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக அது அருள் புரிவதில் அனுமனுக்கு நிகர் அனுமன் தான். ஒரு கால் நாம் கேட்கும் கேட்கக்கூடிய கிடைக்கல அப்படின்னா நமக்கு இன்னும் அது பக்குவம் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு உண்டான பக்குவத்தை முதல் தருவார். அதுக்கு பிறகு கண்டிப்பாக தந்தே தீர்வார். நம்ம நினச்சதை நினச்சபடி நடத்தி கொடுப்பார். நினைத்ததை நினைத்தவாறு நிகழ்த்திடும் காற்றின் செல்வா அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் புகழ்ந்திருக்காங்க. ருத்ராம்சம், அதாவது சிவாம்சத்தில் உதித்து நம்ம விஷ்ணு அம்சம் கொண்ட ராமபிரானுக்கு தொண்டு செய்து ராம மந்திரத்தையே தன்னுடைய தாரக மந்திரமாக உயிர் மூச்சாக கொண்டு தவம் ஏற்றி சித்தி பெற்று சித்தருக்கெல்லாம் பெரும் சித்தராக திகழ்ந்தவர் தான் அனுமன் பிரபு. அனுமனை வழிபட்டால் சாட்சாத் சிவபெருமானையும் விஷ்ணுவையும் சேர்த்து வழிபட்ட பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்கள் ஒம்பது கிரகத்தையும் சக்தியையும் ஒருங்கே அடையணும்னா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அனுமன் தான். அன்பர்களே, என்னிடம் ஜாதகம் பார்க்க அநேகம் பேர் வருவாங்க. அவங்களுக்கு நான் வந்து எங்கேயும் அங்கெல்லாம் போ வெளியிலலாம் போய் எங்களை பரிகாரம்லாம் செய்ய முடியாதுங்க, பக்கத்திலே சொல்லுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணுறது எல்லாமே விநாயக பெருமானையும் அனுமனையும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதி அந்த மூர்த்தி. எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பும் விநாயகரை தொடங்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஆஞ்சநேயரை தான் முடிக்கணும். யானையில் தொடங்கி குரங்கில் முடிந்ததும்பாங்க. அது உண்மையான பழமொழி. யானையில் தொடங்கி குரங்கில் முடி, அதாவது விநாயகரை தொடங்கு அனுமனில் முடியும்பாங்க. நம்ம யாகம் வளர்த்தாலும் தர்ப்பணம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் எந்த விதமான காரியங்கள் செய்தாலும், ஏன் ஒரு பரிகாரத்துக்கே போனால் கூட முதல் விநாயகரை தொடங்கணும், கடைசி ஆஞ்சநேயரில் முடிக்கணும். விநாயகரை தொடங்காத காரியமும் அனுமனில் முடிக்காத காரியமும் எந்த விதமான ஒரு ஆன்மீக பரிகாரமும் நிறைவு பெறாதுங்கிறது ஆண்டோட வாக்கு. அது உண்மையும் கூட. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் நவகிரகம் செயல்பட்டாலும் கூட ராகு கேது தான் முழுமையாக உள்ளதை உள்ளபடி நல்லா ஷார்ப்பாக வேலை செய்யுது. அப்போ அந்த ராகுவை கட்டுப்படுத்துறது யாருன்னு கேட்டினா நம்ம அனுமன் தான். துர்கா பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க, சக்தி அம்சம் தான் அனுமனும். அடுத்து கேதுவோட கட்டுப்படுத்துறது விநாயகர் பெருமான். அதனால் இவங்க ரெண்டு பேரும் தான் முழுமையாக செயல்படுறாங்க. அன்பர்களே, இப்போ நம்ம நவகிரகத்தில் வந்து சூரிய பகவானை பற்றி பேசுவோம். அனுமன் பிரபு வந்து தன்னுடைய வேதங்களை வந்து சூரிய பகவான்கிட்ட படித்தா சொல்லுவாங்க. ஆதவன் மாணவனே அன்புரு வானவனே காதலுடன் தொழுதோம் காத்தருள் காத்தருளை என்று வணங்குவார்கள். அந்த சூரிய பகவானை வந்து வணங்கி வாழ்த்தி அவரிடம் வந்து வேதங்கள்லாம் கற்று அவருக்கு நன்றி கண்ணா தான் நம்ம இந்த யோகாசனத்தில் வந்து சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அதை மொத மொத பூமிக்கு வந்து அருள் புரிந்தது வந்து கற்றுக் கொடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க அனுமன் பிரபு தான். அப்பேற்பட்ட அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகங்கிறது எல்லாத்துக்கும் தேவை. ஒரு ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போச்சுனாக்க அவங்களுக்கு ஆளுமை திறன் இருக்காது, வருமானங்கள் குறையும், தலைமை பண்பு இல்லாமல் போகும், தன்னம்பிக்கை, தைரியம், ஆரோக்கியம், செல்வாக்கு, புகழ் எல்லாமே தந்து நிறைவு பெறது சூரியன் தான். அன்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்ந்திருந்தாலும், சூரியன் கேது சேர்ந்திருந்தாலும், சூரியன் நீசமாகி சனியால் பார்க்கப்பட்டாலும் இது மாதிரி இருக்கும்போது சூரியன் கெட்டு போயிடும். அப்பேற்பட்டவங்க அனுமனை எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் அந்த சூரிய பகவானுடைய அருளை பெற்று நிறைவு பெறலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். இப்போ எனக்கு சூரிய பரிகாரமாக பண்ண போக முடியாதுங்க, திருவாரூர்லாம் போக முடியாது, வேறு எங்கேயும் போகிறதுக்குன்னு வசதி வாய்ப்பு இல்லை, உள்ளூர்லேயே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது பொருந்தும், மற்றவங்களும் கடைப்பிடிக்கலாம். அன்பர்களே, சூரியனுக்கு உகந்த வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளே. இது சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். சூரிய உதயம் எப்போன்னு இந்த கேலண்டரில் பார்த்துங்க, அதுலேருந்து சரியாக ஒரு மணி நேரம். இப்போ உதாரணமாக இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஆறு ஆறரைக்கு தான் உதிக்குது. ஆறரை ஆறே முக்காலுக்கு சூரியன் உதிக்குது. அதுலேருந்து ஒரு மணி நேரம் சூரிய ஓரை ஓடும். அந்த சூரிய ஓரையில் போயிட்டு அனுமன் கோயிலில் போயிட்டு வஸ்திரம் சாத்துற வசதி இருந்தாக்க ஆரஞ்சு கலர் வஸ்திரம் சாத்தி கோதுமை பாயாசம் அல்லது கோதுமை சப்பாத்தி வெண்ணெய் தடவி நிவேதனம் பண்ணணும். செந்தாமரை பூ மாலை போடலாம், செந்தாமரை பூ வாங்கி வைக்கலாம். வச்சு முத வந்து விநாயகரை வணங்கிட்டு அதுக்கு பிறகு நல்லா அனுமனை வணங்கிட்டு பத்து முறை சுற்றி வரணும். அது ஏன் பத்து முறை அப்படின்னாக்க பத்துங்கிறது வந்து ஒன்றை குறிக்கும். ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன்று. பத்து முறை அனுமனை சுற்றி வந்து வணங்கினோம்னாக்க இது மாதிரி மொத்தம் எத்தனை வாரம் செய்யணும்? பத்து வாரம் செய்யணும். அதான் ரொம்ப முக்கியம், எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். விடாமல் வணங்கணும். பெண்களாக இருந்தால் சில நேரத்தில் போக முடியாது, தவிர்க்க முடியாத காரணத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கங்க. இது மாதிரி வணங்கி வரும் பொழுது அவங்களுக்கு அந்த சூரிய பகவானால் ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் யாவும் நீங்கி இன்பமே பயக்கும். சூரிய பகவானை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களும் வழிபட்டு இது சூரிய பகவான் அருளை பெறும் பொழுது நான் மேலே சொன்ன எல்லா நல்ல பலனும் உண்டாக ஆரம்பிக்கும். அனுமன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சூரிய பகவானோட ஆற்றலை ஈர்த்து நமக்கு அதை தருவார். அடுத்து இதே மாதிரி வந்து ஒம்பது கிரகத்துக்குமே இருக்குது. அந்த ஒன்பதாவது வாரம் சாரி பத்தாவது வாரம் கடைசியாக சிறப்பு பூஜை செய்யணும். சிறப்பு பூஜைனாக்க சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு நிவேதனம் பண்ணி மக்களுக்கெல்லாம் கொடுத்து நிறைவு பண்ணணும். இது மாதிரி அந்த சூரிய திசை எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அவ்வளோ நாளைக்கு வருஷத்துக்கு ஒருக்க செஞ்சிடணும். வருஷத்துக்கு பத்து வாரம் இது மாதிரி செய்யும் பொழுது அந்த சூரியனோட ஆற்றல் வந்து அனுமனை ஈர்த்து நமக்கு தருவார். அடுத்து சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனுமனோட வால் இருக்குது பார்த்தீங்களா? முருகனுக்கு வேலு, அனுமனுக்கு வாழும்பாங்க. வாலில் தான் அன்னை பராசக்தியோட அம்சங்கள் அடங்கியிருக்கிறதா சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அது அந்த அனுமனோட வாளையே தனியாக வழிபடுறதுக்குன்னே ஒரு வழிபாடு முறையே இருக்குது. அனுமனுக்கு என்ன மந்திரம் சொல்கிறோமோ அதே மாதிரி அந்த வாளுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி பொட்டு வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இந்த சந்திரன் பாதிக்குதுன்னு வச்சுங்க, சந்திரன் நீசமானாலோ, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு கேதோட சேர்ந்தாலோ, லக்னத்துலேருந்து சந்திரன் கே ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு போய் ராகு கேது தொடர்பு ஏற்பட்டோ இல்லை சனி தொடர்பு ஏற்பட்டோ இருந்தாக்க மதிக்கெட்ட ஜாதகம்னு பேர். இவங்களுக்கு தன் அறிவு, தன் புத்தி, தன் செல்வாக்கு எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாது. நைட் ஆச்சுன்னா தூக்கம் வராது. அமாவாசை பௌர்ணமி டைம் இருந்தால் மனக்குழப்பம் வரும். தாயாருக்கு பீடையை உருவாக்கும். எவ்வளோ அறிவு திறமை இருந்தாலும் வெளிப்படுத்த முடியாது. தக்க வாய்ப்பு வந்து இயற்கை கொடுக்காது. இது எதனால் வருது, ஏன் வருதுங்கிறலாம் நான் நூறு நாளைக்கு நல்லா வீடியோவில் பதிவு போடுறேன், யாருக்கெல்லாம் மதிக்கெடும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அனுமனை வழிபட்டு இந்த சந்திரனை எப்படி சுகமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத மட்டும் இப்போதைக்கு பார்ப்போம். அன்பர்களே, சந்திரனுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தால் அந்த பரிகாரத்தை தேய்பிறையில் தான் தொடங்கணும். வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறையில் தான் தொடங்கணும். சந்திரனுக்கு வந்து அப்படி தான், அவங்கவுங்க பிறையில் தான் தொடங்கணும். வளர்பிறையில் பிறந்தவங்க வளர்பிறை திங்கக்கிழமை தொடங்குங்க. தேய்பிறையில் பிறந்தவங்க தேய்பிறை திங்கக்கிழமை தொடங்குங்க. தேய்பிறை திங்கக்கிழமையில சந்திர பகவானுக்கு உகந்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். தீபம் வந்து பதினோரு தீபம் ஏற்றணும். பதினோரு தீபம் ஏற்றி வெண்தாமரை அல்லது மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ இப்படி வெண்ணிற பூக்களால் அலங்காரம் பண்ணி வெண்பட்டு சாத்தி வெண்பொங்கல் பால் ஊற்றி வெண்பொங்கல் செஞ்சு நிவேதனம் பண்ணலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவங்க பால் நிவேதனம் பண்ணலாம். இது மாதிரி பண்ணி சந்திர பகவானுக்கு உண்டான தீபம் வந்து பதினோரு தீபம் சொல்லியிருக்கேன். கூட்டுத்தொகை ரெண்டு வரணும். அது மாதிரி பதினோரு தீபம் ஏற்றி அனுமனை பதினோரு முறை சுற்றி வரணும். பதினோரு வாரம் இப்படி வழிபடணும். ஆண்கள் வந்து முடிஞ்ச அளவு விடாமல் வழிபடணும். பெண்கள் வந்து தவிர்க்க முடியாத நாளில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி வழிபாடு செய்யுங்க. இது மாதிரி செஞ்சு கடைசி வாரம் சிறப்பு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சிங்கன்னா அந்த சந்திர பகவானோட அருள் வந்து அனுமன் மூலியமாக உங்களுக்கு கிட்டும். அனுமன் பிரபு நமக்கும் நாம் வழிபடுற கிரகத்துக்கும் இடையில தூதர் போல இருந்து செயல்பட்டு அந்த சக்தியை ஈர்த்து தருவார்.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் அநேக அநேக ரகசியங்கள்லாம் அனுமனை பற்றி இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போகிறதுனாலக்க இனிமேல் வந்து இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சொல்லியிருக்கோம். இனிமேல் செவ்வாய், புதன் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு எல்லாருமே உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே அனுமன் கோயில் இருக்கோ அங்கே போயிட்டு உங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி பூக்கள், பழங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. பொதுவாக வந்து துளசி, தாமரைப்பூ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இளநீர், வெள்ளரி, பழ வர்க்கங்கள் இதெல்லாம் வாங்கி அனுமனுக்கு நிவேதனமாக வாங்கி கொடுக்கலாம். அதனால் நாளைக்கெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படியே அனுமன் பிரபுக்காக நான் ஒரு பாடலை ஏற்றிருக்கிறேன். இந்த பாடல் எந்த புஸ்தகத்திலும் இருக்காது. இந்த இந்த பாடலை வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி ஏற்றினோம். நான் வந்து நான் ஏற்கனவே அக்கரைப்பட்டி கிராமம்னு சொல்லியிருக்கேன். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் சமயபுரம் அருகே அக்கரைப்பட்டி கிராமத்தில் தான் இருக்கேன். அனுமன் கோயிலில் தான் நம்ம வந்து பூசாரி வேலை பார்த்துட்ருக்குறோம். அந்த ஆஞ்சநேயர் பிரபு நினச்சி மனசு ஒரு நோட்டு உங்களை பற்றி ஒரு பாடல் எழுதணும் சாமி, அதுக்கு நான் வல்லமையை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அவருடைய அருளால் எனக்கு இதயத்தில் உதிச்ச மனசில் உதிச்ச ஒரு பாடலை வந்து கடந்த ஆறு ஆண்டு காலமாக நான் பாடி வருகிறேன். இந்த பாடலை பாடி நிறைய நன்மை அடைஞ்சிருக்கிறோம். நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு இந்த பாடலை எழுதி கொடுத்து அவங்களும் அதை பாடி நன்மை அடைஞ்சிருக்கிறதா என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை இப்போதைக்கு இங்கே பாடுறேன். நீங்கள் அதை வந்து எழுதி வச்சுக்கிட்டு நீங்களும் பாடி வாருங்க. நிச்சயம் எனக்கு அருள் புரிந்த அந்த அனுமன் பிரபு உங்களுக்கும் அருள் புரிவார், உங்களுக்கும் ஆசீர்வதிப்பார், உங்களுக்கும் துணையாக இருப்பார். இது நிச்சயம். அவரோட அருளால் அவரால் அருளப்பட்ட இப்போ அந்த பாடலை இப்போ பாடுறேன். இது வந்து சகல தோஷ நிவர்த்தியாகும், எல்லா விதமான நன்மைகளும் தரும். ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராமன். ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராமன். ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராமன். ஓம் சிவகரியின் திருவருள் கிட்டும், சீராக செல்வங்கள் யாவும் சீக்கிரமாய் தேடி வரும், பக்தியால் மனமுடுங்கி சித்துக்கள் யாவும் கிட்டும், நல்புத்தியுடன் வித்தையும் சக்தியும் வசமாகும், கிரகங்கள் யாவும் அனுகிரகங்களாகி அருளிடும், ஐம்பூதங்களும் அபயம் அளித்து அச்சம் தவிர்த்திடும், வாழ்வினில் நல்வழி பிறக்கும், நெஞ்சினில் திருவழி பிறக்கும், வழிமகன் திரு ராமதாச ஹனுமான் திருவடி பணிந்தவர்க்கே. ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராமன். ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராமன். ஹரி ஓம் ஜெய ஸ்ரீ ராம ராம ராம.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களே, இந்த பாடல் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் தினமும் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக அனுமன் பிறப்பை மனசில் நினச்சிக்கிட்டு ஸ்ரீராம சந்திரமூர்த்தியையும் சீதாதேவியையும் அனுமனையும் நினைத்து இந்த பாடலை பாடி வழிபட்டு வந்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கும் எல்லா வகை நன்மை நடக்கும். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் சகல சௌபாகியம் பெற்று வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.